தேவயானி அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கொஞ்சம் பேசக்கூடிய தமிழ் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம் இல்லையா? 1974வது வருஷத்துல ஜூன் 22ஆம் தேதி தான் இவங்க பிறந்தாங்க. அண்ட் இப்போ அவங்களுடைய வயசு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 50 வயசு ஆகுது. அண்ட் இவங்களை பத்தி நிறைய விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம். 1996ல காதல் கோட்டை, 97ல சூரிய வம்சம் அண்ட் 2000 வருஷத்துல பாரதி இந்த மாதிரி படங்களை நடிச்சதுக்கான சிறந்த நடிகைக்கான விருதையும் வாங்கியிருக்காங்க. 2000ல கலைமாமணி விருது வாங்கியிருக்காங்க. 2002ல அழகி படத்துல நடிச்சதுக்காக சிறந்த துணை நடிகைக்கான விருதையும் வாங்கியிருக்காங்க. கூடவே கோலங்கள் தொடர்ல நடிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சிறந்த தொலைக்காட்சி நடிகைக்கான விருதையும் தேவயானி அவங்க வாங்கியிருக்காங்க. அண்ட் இவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு பார்த்தா மகாராஷ்டிரால மும்பைல மங்களூரை சேர்ந்த கொங்கணி தந்தைக்கும் மலையாள தாய்க்கும் தான் அவங்க பிறந்திருக்காங்க. அண்ட் இவங்களுக்கு நகுலன் மயூர்னு சொல்லிட்டு ரெண்டு சகோதரர்கள் இருக்காங்க. அண்ட் தமிழ் திரையுலகத்துல நடிகராகவும் பாடகராகவும் பணியாற்றிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த சமயமே வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா நகுல் அவர்களை பத்தி சில விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இவங்க கூடவே வேலை செஞ்ச இயக்குனர் ராஜகுமாரன் அப்படிங்கிறவர் கூட டேட்டிங் பண்ணி அண்ட் இவங்க வீட்டுல வந்து பெற்றோர் எல்லாருக்குமே தெரிய வரும்போது தான் அவங்க யாருமே வீட்டுல அக்செப்ட் பண்ணிக்கலான்ற ஒரு காரணத்தினால வீட்டை விட்டு வெளியே போய், அதாவது ஏப்ரல் 9ஆம் தேதி 2001வது வருஷத்துல தனிப்பட்ட முறையில அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இந்த நிலையில இவங்களுக்கு இனியா, பிரியங்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. அண்ட் இந்திய திரைப்படமான கோயல் மூலமா தனது வாழ்க்கையை தான் இவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா தயாரி கட்டத்துல இருந்து அவங்க வந்து பெங்காலி திரைப்படமான ஷார்ட் அப்படின்ற ஒரு படத்திலையும் தோன்றினாங்க. அண்ட் இதை தொடர்ந்து தான் தொட்டா சினுங்கின்னு சொல்லிட்டு 1995ல தேவயானி தமிழ் சினிமால அறிமுகமானாங்க அப்படின்ற சில செய்திகளும் கூட இருக்கு. அண்ட் இப்ப வரைக்கும் தேவயானி அவர்கள் வந்து நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் நிறைய பள்ளிக்கூடத்துல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஆசிரியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு செய்திகள் எல்லாமே கூட வந்துட்டு இருக்கு. சீரியல் எதுவுமே இல்லாத நேரங்கள்லயும் ஷூட்டிங் எதுவுமே இல்லைன்னா அவங்க ஸ்கூல்ல வந்து வேலைக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. அண்ட் இந்த செய்தியை இப்ப நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன்.